Hi hello, welcome to V J's Canopy. நான் உங்கள் ஜெயஸ்ரீ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தக்காளி தொக்கு பண்ணலான்னு இருக்கேன். இது இந்த மாதிரி செஞ்சோன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. அதுக்கு நான் ஒரு கிலோ தக்காளி நல்லா பழமாக வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறணும். இப்போ எப்படி செய்யலாம் டிஷ்ஷுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் போட்டுக்கிட்டால் தான் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். நல்ல சிறந்த சைட் டிஷ்ஷு, நல்லாயிருக்கும் அருமையாக. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. எப்படி செய்யலாம்? ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்தோடனே இந்த தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். இப்போ நான் அதை உள்ளே சேர்த்துறேன். தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். தக்காளி இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். தக்காளி கொஞ்சம் பாதி வதங்கிடுச்சு, நல்லா தண்ணி விடுது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான பவுடர்லாம் நம்ம சேர்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், சுகர் ஒரு முக்கால் ஸ்பூன் சுகர். இது வேணும்னா சேர்த்துக்குங்க, ஆப்ஷன் தான். அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த தக்காளி வெந்து ஸ்மேஷ் ஆகிற வரையும் வைப்போம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். அப்போ தான் வெளியிலலாம் தெறிக்காமல் இருக்கும். ஒரு மசாலாலாம் போட்டு கலந்து ஒரு பூரி மாதிரி செய்ய போகிறேன். அது இந்த தக்காளி தொக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பூன் அதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன்.
இது கோதுமை மாவா?
கோதுமை மாவு. சாதாரணமாக நம்ம சப்பாத்தி செய் பூரி அதெல்லாம் செய்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் சுகர், டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதில் போடுறதுக்கு அரைக்கிறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் ஓமம். உங்களுக்கு பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓமம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரி. கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதில் பூண்டு உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஜீரகம் மட்டும் கூட போட்டு செய்யலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். ஜீரகம் பூண்டுலாம் போட்டோம்ல, அது நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த அரைச்சதுலேயே தண்ணி இருக்கும், வேணுங்கிற தண்ணி மட்டும் ஊற்றி பூரிக்கு நல்லா நல்லா டைட்டாக மாவு பிசையணும்.
டைட்டா.
கரெக்டாக இருக்கா? இல்லை உப்பு போடணும். இந்த மாவுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பூரி பண்ணி காமிக்கிறேன். நல்லா புசு புசுன்னு வரும். அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நடுவில் நடுவில் பெரட்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் உட்காந்துரும். இன்னும் நல்லா எண்ணெய் பிரியலை, எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் இருக்கட்டும். நடுவில் கிண்டி விட்டுக்கிறணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரையும் இதை வைக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா மசியணும், அது வரையும் இது இருக்கட்டும். இங்கே இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கட் பண்ணி போடுவோம். புதினா நான் எங்கள் வீட்டிலேயே ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன், அதை கட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வாசனையாக.
பார்த்தீங்கல்ல எவ்வளோ வந்துருச்சுன்னு பார்த்தீங்கல்ல. எங்கள் வீட்டு புதினா எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். இலை இந்த மாதிரி கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சேர்ந்து வரும். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ்ஷு பேர் லெசுன் சட்னி. இது எங்கள் இதில் பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். மராட்டிக்காரவங்க எல்லாமே செய்வாங்க. இது கொப்பரை தேங்காய் வந்து ஒரு மூணு தேங்காய், சின்னதாக இருந்தால் மூணு, பெருசாக இருந்தால் ரெண்டு. அதுக்கு ஒரு நானூறு கிராம் பூண்டு எடுத்து வச்சு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கொப்பரை தேங்காயை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த துருவலில் வச்சு துருவி அதோடு சேர்த்து அரைக்கணும். எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இப்போ மிக்சி ஜாரில் போடும்போது ரெண்டு கை பூண்டு, ஒரு கை தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஒவ்வொரு தடவை போடும்போது இந்த மாதிரி அரைக்கணும். அரைக்கும் போது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சோம்னா நல்லா உதிரி ஆயிடும். தண்ணி ஊற்ற தேவையில்லை, அப்படியே தான் அரைச்சிக்கணும். இன்னும் ஒரு ரவுண்டு வரும். மிச்சம் இருக்க தேங்காய் பூண்டு, இதில் தேங்காய் நிறைய இருக்கிறதுனால நல்லா குமுசலாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் நல்லா வரும். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போதுங்க, நிறைய. இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தோன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காத்தார வச்சுட்டு இது பண்ணுனா அதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா உதிரி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் வரையும் நம்ம வச்சு சாப்பிடலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியிலேயே நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா நமக்கு இந்த தக்காளி தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இதுவும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லாயிருக்கும். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும். மாவு வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ பூரி போடலாம். மாவு தொட்டுறக்கூடாது, எண்ணெயில் அடியில் கரிஞ்சு போயிடும். லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி உருட்டிக்கிறணும், ரொம்ப அழுத்தக்கூடாது. இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.